குட் மார்னிங் வீவர்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். நம்மளுடைய ஆடி பட்டத்துக்கு நான் இந்த டப்பெல்லாம் வாங்கியிருக்கேன். இது வந்து நல்லா அகலமாகவும் நமக்கு வெயில் படுறதுக்கும் சரி, மழை காலத்துலேயும் சரி, இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நமக்கு வந்து கொடி வகைகளாக இருக்கட்டும், செடி வகைகளாக இருக்கட்டும், நல்லா படர்ந்து போகிறதுக்கு நல்லா ஒரு அகலமானதாக இருக்குது. சைஸும் பாருங்கள். இதில் நம்ம ஒரு செடி வச்ச, ஒரு கத்திரிக்காய் செடி வச்சாலே ஒரு நாலு செடி வைக்கிற சின்ன சின்ன டப்பில் வைக்கிறத விட இதில் ஒன்றுத்தில் வச்சாலே போதும். அதே மாதிரி நம்ம நித்திய மல்லி, மல்லி கொடி வகைகள்லாம் இது ஒரு டப்பில் வச்சாலே நமக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு வருஷம் வரைக்குமாவது நமக்கு தேவையான அளவுக்கு அந்த வேர் போகிறதுக்கு சரியாக இருக்கும். அதிகபட்சம் எவ்வளோ வேணால் வரும், ஆனால் ரெண்டு வருஷம் கன்ஃபார்மாக வரும். நான் இங்கே வாங்கி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு, இன்ன வரைக்கும் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி இப்போ நான் வாங்கியிருக்கேன். இது ஹோல்ஸ் போடுறதுக்கு நான் ஸ்டவ்வில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரில் நல்லா சூடு ஏற்றி எல்லா இடத்துலையும் நான் ஹோல்ஸ் போட்டுருவேன். ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து கீழே வந்து டப்பெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். நான் மண்கலவை வந்து எல்லோரும் சொல்கிற அதே தான் நானும் சொல்லுவேன். நாற்பது பர்சன்ட் வந்து நம்ம செம்மண் கலந்த மண், நாற்பது பர்சன்ட் வந்து கோகோ பீட், இருபது பர்சன்ட் வந்து நம்ம வந்து இது மாட்டு தொழுவம், மண்புழு உரம் எல்லாமே சேர்த்து காய்கறி வேஸ்ட் அதெல்லாம் சேர்த்து நம்ம போட்டுடலாம். இந்த மாதிரி தான் நான் பண்ணுறது எப்போவுமே. டப்புங்களை வாங்கிட்டு முன்னாடிலாம் க்ரோ பேக் வாங்கிட்டு இருந்தேன். அது என்னன்னு தெரியல, இப்போ குவாலிட்டி சரியில்லைன்னு தெரியல. ரேட் என்னவோ அதிகமாக தான் சொல்கிறாங்க. ஒரு twenty four into twenty four வாங்கினோம்னா முந்நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ரெண்டு தடவை வந்து நம்ம செடியை நகர்த்தும் பொழுது அது வேஸ்ட் ஆகிடுது. ஆனால் டப்பு வந்து நான் ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணுறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் இப்போ டப்பு தான் நான் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஒரு பதினஞ்சு இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். இதுலேயே வேறு மாடலில் கொஞ்சம் பெருசாகவும் கொஞ்சம் ஹைட்டாகவும் இதே மாடல்லையும் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காய் நாற்றெல்லாம் இதில் தான் வச்சுருக்கேன். நம்ம பொன்னாங்கண்ணி கீரை இதில் தான் வச்சுருக்கேன். நல்ல வளர்ச்சியோடு இருக்காங்க. அதனால் இப்போ இன்னொரு இன்றைக்கி ஒரு மூணு வாங்கியிருக்கேன். இதில் கொஞ்சம் வச்சுட்டு அடுத்து வரும்பொழுது திருப்பி வாங்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து ஒரு பதினஞ்சு பன்னெண்டு வந்து மொத்தமாக வாங்கிட்டேன். இந்த தடவை மொத்தமாக நான் வாங்கலை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் உங்களுக்கே தெரியும், உடம்புல கொஞ்சம் பிரச்சனை, இடுப்பில் ரொம்ப நேரம் குனிஞ்செல்லாம் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால் என் ஹஸ்பண்டுடைய சப்போர்ட்டு, என்னுடைய பேரனுடைய சப்போர்ட் கேட்டுட்ருக்கேன். அவங்களுக்கு டைம் இருக்கும்பொழுது தான் செய்ய முடியும். அதனால சரி முதல்ல கொஞ்சமாக வாங்கியிருக்கலான்னு வாங்கியிருக்கேன் நான். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.